தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய சம்மதித்தார். அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய சம்மதித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக பாஜக மெகா கூட்டணி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் இணையலாம் என்று கருதப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை நடிகர் விஜய் ஆரம்பித்தார். தமிழக வெற்றி கழகத்தை அதிமுக பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக முயற்சி செய்து வந்தது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகம் தனித்துதான் போட்டி என்று கூறப்பட்டு வந்தது. ஆனால் அரசியல் ஆலோசகர்கள் பலர் விஜய்க்கு அறிவுறுத்தியுள்ளனர். தனித்து போட்டியிட்டால் அரசியல் களத்தில் கரை சேர முடியாது, கடலில் மூழ்கி விடுவோம். ஆகவே புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ளோம், ஓரளவு வெற்றியை நாம் பெற வேண்டும். ஆகவே ஏதாவது ஒரு அரசியல் கூட்டணியில் இணையலாம் என்று அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வந்தார்கள். இந்த சூழ்நிலையில் கூட்டணிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சம்மதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய நடிகர் விஜய் சம்மதித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியில் பாஜகவுக்கு 100 தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த 100 தொகுதிகளில் 50 தொகுதிகளை தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுக்க பாஜக முடிவு செய்துள்ளது. ஆக தமிழக வெற்றி கழகம் அதிமுக பாஜக கூட்டணியில் 50 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய நடிகர் விஜய் சம்மதித்துள்ளார் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக பாஜக மெகா கூட்டணி திமுகவை வீழ்த்தும் என்று கருதப்படுகிறது.